தமது நாமத்தை அவர் மகிமைப்படுத்தி இருக்கிறார். தன்னுடைய மகிமையை அவர் வேறொருவருக்கும் கொடுக்க மாட்டார். தனக்கான துதியையும் அவர் வேறொருவருக்கும் கொடுக்காம முக்கியப்படுத்துகிறவர். இப்ப நானும் நம்மளும் அதை முக்கியப்படுத்தணும் இல்லையா? அவருடைய நாமம் என்னன்னு அறிந்தாதான் அவரை நம்ம தொழுது கொள்ள முடியும். அடுத்தது தன்னுடைய மகிமையை அவர் வேற யாருக்குமே கொடுக்க மாட்டார் என்று சொல்லி அறிந்தாதானே அவருக்கு மட்டும் மகிமையை கொடுக்க முடியும். அவருடைய துதியை அவர் முக்கியப்படுத்தி இருக்கிறார் என்பது எனக்கு தெரிந்தாதானே அவருக்கு மட்டுமே துதியை செலுத்த முடியும். இல்லை என்று சொன்னால் நான் யாருக்கு என்னுடைய துதியை செலுத்துவேன்? யாருக்கு என்னுடைய ஆராதனையை செலுத்துவேன்? யாரை நான் மகிமைப்படுத்துவேன்? அவர் இவைகளை மகிமைப்படுத்தி இருக்கிறார். அதை வேறொருவருக்கும் அவர் கொடுக்கிறதில்லை. வாசிக்கலாம். ஏசாயா நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனம். ஏசாயா நாற்பத்தி ரெண்டு எட்டு சொல்லுகிறார் ஆண்டவர், நான் கர்த்தர், இது என் நாமம். நல்லா கவனிக்கணும். ஆண்டவர் சொல்றாரு, நான் கர்த்தர் சொல்லிட்டு போயிட்டா பரவாயில்ல, இது என் நாமம் அப்படின்னு சொல்றாருன்னா, இந்த கர்த்தர் என்கிற வார்த்தையை அவர் அதற்கு பின்பு விசேஷமாய் பயன்படுத்தப்படு பயன்படுத்த போகிறார் என்று சொல்லி அர்த்தம். இந்த கர்த்தர் என்கிற வார்த்தை புதிய ஏற்பாட்டுல நான் கேட்கிறேன், வேற யாருக்காவது கொடுக்கப்பட்டிருக்கா? புதிய ஏற்பாட்டை மட்டுமே அநேகர் வாசிக்கிறார்கள், புதிய ஏற்பாட்டை மட்டுமே அநேகர் விசுவாசிக்கிறார்கள். பழைய ஏற்பாடு முடிந்து போனத கதை என்று சொல்லி அறியாமல் சொல்லிக் கொண்டிருக்கிற கிறிஸ்தவர்கள் அநேகர் உண்டு. நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், புதிய ஏற்பாட்டில் கர்த்தர் என்கிறதான நாமம் வேறு யாருக்காவது கொடுக்கப்பட்டிருந்தால் நீங்க சொல்லுங்க. கர்த்தர் என்பது விசேஷமாய் இயேசு Christ வை குறிக்கிறதான ஒரு வார்த்தை. ஏசாயாவுல சொல்லுகிறார், நான் கர்த்தர், இது என் நாமம். அப்படி என்று சொன்னால் இந்த நாமம் ஒருவருக்கு பயன்படுத்த போகிறது, அது நான் என்று சொல்லி நீ அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். என் மகிமையை வேறொருவனுக்கும் என் துதியை விக்கிரகங்களுக்கும் கொடேன். அப்ப துதி வேற எங்க போச்சுனாலும் அது விக்கிரகத்துக்கு போகுதுன்னு அர்த்தம். இந்த கர்த்தரை ஒழிய வேறொருவருக்கு மகிமை கொடுக்கப்படுகிறது என்று சொன்னால் வேறொன்றுக்கு மகிமையை நாம செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுக்க மாட்டார் மகிமையை. தன்னுடைய மகிமையை வேற யாருக்கும் கொடுக்க மாட்டார். தன்னுடைய துதி வேற யாருக்கும் போகிறத அவர் விரும்ப மாட்டார். அதை முக்கியப்படுத்தி வைத்திருக்கிறார். அப்படி என்று சொல்லும் பொழுது அந்த மகிமையை நம்ம யாருக்கு கொடுக்கிறோம்? அந்த கர்த்தர் என்கிற அந்த நாமத்துக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கிறோமா? புதிய ஏற்பாட்டுல வேற கர்த்தர் இல்லையே, இயேசு Christ மட்டுமே கர்த்தராய் இருக்கும் பொழுது அவர்தானே பழைய ஏற்பாட்டு காலத்திலையும் பேசிக் கொண்டிருக்கிறார். அறிந்து கொண்டோம் என்று சொன்னால் அவருடைய நாமத்துக்கு முக்கியத்துவத்தை கொடுப்போம், அவருடைய மகிமைக்கு முக்கியத்துவம் கொடுப்போம், அவருடைய துதிக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். அதாவது ஆராதனை அவருக்கு மட்டுமே உரியது என்று சொல்லி அறிந்து நாம செலுத்துவோம்.